முற்பகல் வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்டம் சங்கரன் மண்டல் எரவாஞ்சேரி கலாவதி ராஜமோகன் பேசுகிறேன். நான் ஒரு 2-3 கடிஜோக்குகள் சொல்கிறேன் மேடம். எறும்பு பெருசா யானை பெருசா மேடம் சொல்லுங்கள் நீங்கள். அப்படியெல்லாம் உடனே சொல்ல முடியாது மேடம். 2 பேரோட பிறந்த தேதி இருந்தால் தான் எது பெருசுன்னு சொல்லலாம். ஒரு டாக்டரு பேஷண்ட்டுக்கிட்ட உங்கள் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னாராம். அதுக்கு அந்த பேஷண்ட் என்ன சொல்லியிருப்பார் சொல்லுங்கள் நீங்கள். நான் என்னோடய கிட்னியை நான் படிக்க வைக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி டாக்டர் அது ஃபெயில் ஆயிருக்குன்னு கேட்டாராம். இரும்பு மனிதர்னு யாரை அழைக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள்? யாரை அழைக்கலான்னா, மனைவியின் அடியை தாங்கிக்கிட்டு அழாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா, அந்த மனிதர், அந்த கணவரை தான் மேடம் நம்ம வந்து இரும்பு மனிதர்னு அழைக்கலாம். 10 யானையில் 9 யானை வந்து பேருந்தில் ஏறிடுச்சான். ஒரு யானை மட்டும் அந்த பேருந்தில் ஏற முடியலையாம். ஏன்? ஏன்னா அந்த ஒரு யானை வந்து ஆண் யானையாம். வந்தது வந்து லேடிஸ் பஸ்ஸாம். அதனால் 9 பெண் யானையும் ஏறிடுச்சான். இந்த ஆண் யானை மட்டும் ஏறலையாம். நன்றி.